Hi friends, வணக்கம் அண்ட் welcome to enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து Egg Gravy இல்லைன்னா முட்டை மசாலா வந்து எப்படி செய்ய போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்பாத்தி, நான், தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ஆறு முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ஆறு முட்டையை ஒரு ஃபோர்க் வச்சு லைட்டாக நீங்கள் குத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஆறு முட்டைக்கும் குத்தி எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பேன் எடுத்துட்டு நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. பேனில் எண்ணெய் போட்டுட்டு சூடானதும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃப்ரை ஆனோன்னே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை வந்து போட்டுக்கலாம். நம்ம எல்லா முட்டையிலையும் ஃபோர்க்கால் குத்துனனால அந்த மசாலா வந்து நல்லா உள்ளே ஏறிக்கும். இப்போ இதை வந்து லைட்டாக நீங்கள் ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா அந்த முட்டையில் நல்லா கோட்டான பிறகு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்குவோம். முட்டையை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதே பேனில் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து ஒரு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் நாலு வெங்காயம் நாங்கள் நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். ஸோ நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு. ஸோ பொறுமையாக வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு ஸ்பூன் ஆர்டினரி மிளகாய் தூள், அப்புறம் one spoon Kashmiri chilli powder add பண்ணுறோம் கலருக்காக. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கால் ஸ்பூன் வந்து ஜீரக பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கால் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கோங்க, அது கருகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் நம்ம ஆட் பண்ணனால நம்ம அதுலேயே வந்து ஃப்ரை ஆகுது, நம்ம தண்ணி தெளிக்கலை. கொஞ்சம் வதங்கினோடனே நீங்கள் வந்து வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் மூணு தக்காளி வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க.
மூணு நாட்டு தக்காளி இப்போ நாங்கள் வெட்டி வச்சதை ஆட் பண்ணுறோம். இது வந்து நல்லா வதங்கணும், அது வரைக்கும் வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஒரு மூடி போட்டு சிம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் மூடி வச்ச பிறகு இப்போ நம்ம திறந்து பார்க்குறோம். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த முந்திரி பருப்பை வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பை எடுத்து பவுடர் ஆக்கிக்கோங்க. அதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட அந்த கிரேவிக்கு வந்து நல்லா அந்த திக்கான அந்த டெக்ஸ்டர் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். முந்திரி பருப்பை ஆட் பண்ணோன்னே நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கட்டும். அது ஒரு கொதி வந்தோடனே நம்ம நெக்ஸ்ட் முட்டைலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா எக், அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அந்த பச்சை வாசனை போய் அது நல்லா எல்லாம் ஒன்றா சேர்கிற வரைக்கும் வச்சுக்குவோம். ஸோ சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு கொதிக்க விடலாம். லோலேயே நம்ம கொதிக்க விட்டுட்டோம். நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து நம்ம கிரேவி தயாராகிடுச்சு. கடைசியாக நம்ம வந்து கொஞ்சோண்டு கசூரி மேத்தி தூவிடலாம். லைட்டாக கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சுவையான எக் கிரேவி இல்லைன்னா முட்டை மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இடியாப்பம், ஆப்பம், நான், சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.